அங்க இருக்கீங்களா? 나 வரேன். அது சீமான வரேன். ஹலோ. ஹலோ நான் தான் वकील வரதா சரி பேசுறேன். போர்க்குக்கு போறதுனால பணကုန်துறன்னு இப்பத்தான் சொன்னேன். மறுபடியும் போనా? பணத்துக்காக இல்ல. ஏன்னா அந்த பணத்தை உங்க வைஃப் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. என்ன சொல்றீங்க? எஸ். கே சார்.

என்னங்க என்ன ஆச்சு அறவேலும் ஏன் சாதனோ அவன் வக்கீலுக்கு தீசு கொடுத்துருக்காளா பணத்தை கொடுத்துட்டேன் முடிஞ்சா ஜெயிச்சு காட்டுக்கான்னு சவால் விடுறா போனது எல்லா திமிரக்கம் வருது இப்போ என்னங்க பண்றது இது ஒரு மான பிரச்சனை இந்த கேட்டுல அவன் ஜெயிச்சு ஆறணும் ஆ மோத்தர கடையை பூட்டி ஏத்திடணும் எனக்கு ஒரு ஐடியா தோணுது என்ன வார வக்கீல் கூட வச்சுக்கல அதனால அவங்கள ஓத்துக்கு வர விடாம கடைசிட்டா எக்ஸ்பார்ட்டி திருப்பாயிடும் நீ என்ன தெரியலன்னு தெரியாது அவ கோட்டம் வரக்கூடாது அவன் மோத்தரை நான் முடிக்க கூடாது இந்த கேஸ்ல அவன் ஜெயிக்கக்கூடாது அவ்வளவு நாளை விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அலமேர அலமேர கும்பிடுற உங்க தரப்புல வாதாட வக்கீல் வச்சிருக்கீங்களா புருஷன் பண்டாட்டி இடையில புதுசா ஒரு ஆள் இருக்குங்க அவரை நானே விசாரிக்கிறதுக்கு அனுமதி பண்ணுங்க விசாரிக்கலாம் விஜய் உங்களை சாட்சி கூட்டுக்கு வரும் முடியாது கடவுள் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை உங்க பேரு விஜய் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஆயிடுச்சு நல்ல வேலை எங்க இல்லன்னு சொல்லிடுவீங்களோன்னு பார்த்தேன் பாத்தேன் உங்க பொண்டாட்டி பேரு அலமேல் பரவாயில்லையே பொண்டாட்டிய மறந்தாலும் யாரும் ஞாபகம் வச்சிருக்கீங்க ஆமா உங்களுக்கு எத்தனை குழந்தை ஒரே குழந்த ஆனா பெண்ணா ஆண்னு கேள்விப்பட்ட பொண்டாட்டிய தெரியுது பொண்டாட்டி பேரும் தெரியுது பிறந்த புள்ளைய மட்டும் தெரியுது கேள்விப்பட்டீங்க அப்படிதானே எதமா இத குடுத்துக்கீங்க ஆமா எப்ப கேள்விப்பட்டீங்க கணம் நீதிபதி வராளே இது வழக்கிற்கு சம்பந்தம் இல்லாத கேள்வி எதமா குடும்பத்தோட சம்பந்தமே இல்லாம இருந்ததுனால தானே இந்த சங்கடமே வந்தது அப்ஜெக்ஷன் ஓவர் ரூல் மேற்கொண்டு தொடரலாம்

உங்களுக்கு மட்டும் இல்ல உங்க உண்டேன உண்டேனும் எழுதி இருக்குது உண்மைதானே கேள்விப்பட்டதா சொல்லுங்க அந்த குழந்தை உங்க குடும்பத்தை சேர்ந்தது உங்க அப்பா சொத்துல உங்களுக்கு உரிமை இருக்குதுன்னா தாத்தா சொத்துல பேரனுக்கு உரிமை இருக்குதா இல்லையா

மூணு வருஷம் ஆச்சு ஒத்துமையா எத்தனை வருஷம் இருந்தோம் ரெண்டு வருஷம் அந்த ரெண்டு வருஷத்துல நீங்க எவ்வளவு சொத்து வித்தீங்க எதையுமே வைக்கல நாம திரும்பி எத்தனை வருஷம் ஆச்சு ஒரு வருஷம் ஆச்சு நாம ஒன்னா இருந்த ரெண்டு வருஷத்துல ஒரு சொத்தும் போகல என்ன பிரிஞ்சு தனியா போன ஒரே வருஷத்துல மூணுல ரெண்டு பாகம் அதாவது இருபது லட்சத்தை அழிச்சிருக்கீங்க இனிமே உங்க இஷ்டத்துக்கு விட்டா நாளைக்கு நீங்க பெத்த புள்ள அப்பா எனக்கு என்ன வச்சிருக்காருன்னு கேட்டா நான் என்னங்க பதில் சொல்லுவேன் நாளைக்கு நீங்களே முன்னாடி கால் வயசு கஞ்சாவது ஊட்ட வேண்டாமா அதுக்கு தாங்க கேஸ் போட்டால் சத்தியமா சொல்றேன் தாலி கட்டின புருஷனை இப்படி கோர்ட்ல கொண்டாந்து நிக்க வைக்கணுங்கிற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட கிடையாதுங்க இப்ப கூட சொல்றேங்க

நீ உன் புருஷனை பார்த்து கேட்ட கேள்வி ஒவ்வொன்னு இருக்கு மணிமணியா இருந்துச்சு இந்த வரு பிள்ளைக்காக மட்டுமில்லை புருஷனுடைய எதிர்காலத்துக்காகவும் சேர்த்தவன் காரப்பிடிச்சுன்னு எழுதிய அப்போ நிஜமாவே நான் மனசுல கலவிட்டேன் நீ கவனிச்சோ இல்லையோ ஜட்ஜு கூட கட்சி பால கருணத்தை வச்சுக்கிட்டா நான் கேட்கறது கேள்வியே பாக்கி இல்லாம எல்லா கேள்வியும் நீயே கேட்ட இல்லையா அதனாலதான் நான் எதிர்வாதமே செய்யறேன் பெருமிக்கு சொல்றேன்னு நினைக்காத நீ மாத்திரம் வக்கீல பிடிச்சிருந்தா நிஜமாவே ஒரு அட்வொகேட் ஜெனரலா இருந்த அவருக்கு மனைவியா இருக்கிறதுலதான் எனக்கு பெருமை கவலைப்படாத சத்தியந்தமா அவரோடு வாழ விஜய் மறுத்துவிட்டார் மேலும் விஜய் அவர்கள் இருபது லட்சங்களுக்கு மேற்பட்ட சொத்துக்களை தவறான வழியில் இருக்கிறார் எனவே மேற்கூறிய காரணங்களுக்காக இந்துலா சட்டப்படி கண்ணு புரிமேடு அதை சார்ந்த சொத்துக்களையும் காலம் சென்ற திரு தர்மலிங்கம் அவர்கள் பேரணும் விஜய் அவர்களின் வாக்கிய வேல்முருகனுக்கு உரிமையாக்கி தீர்ப்பளிக்கிறேன் வேல்முருகன் மேஜராகும் வரை மேற்கண்ட சொத்துக்களை பராமரிக்கும் பொறுப்புகளை அலமீறு அவர்களிடம் ஒப்படைக்கிறேன் அதில் வரும் வருமானத்தில் கணவனுடைய செலவுக்காக மாதம் ஆயிரம் ரூபாய் ஜீவனாம்சம் அளிக்க வேண்டும் என்றும் அலமீறுவுக்கு உத்தரவிடுகிறேன்